கடந்த பதிவிலே சாமந்தி நடவை எப்ப ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம்.
ஆமாம் சார். ம்
அது இந்த கொடி வகை பயிர்களுக்கும் பொருந்தும், எல்லா வகை பயிர்களுக்கும் பொருந்தும், இதுக்கும் பொருந்தும்.
கண்டிப்பாக போடுங்க. ஆமாம் சார்.
ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா மெயினான ஒரு விஷயம் நடவை, அதை எப்படி கொடுக்கணும்?
சார் அதாவது நடவுக்கு முன்னாடினா நீங்கள் ஒரு நாள் முன்னாடி என்ன பண்ணுங்க, இல்லை ரெண்டு நாள் முன்னாடியே கூட அந்த பெசிலோமெசி லினான்சிஸையும் ட்ரைகோடெர்மா விரிடியும் என்ன பண்ணுங்க, ஒரு அஞ்சு லிட்ரு ஏக்கருக்கு அஞ்சு லிட்ரு கணக்கு பண்ணிக்காங்க. ஒன்று அதை இல்லை இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று எடுத்துக்க, அதை ரெண்டுமே கொடுக்குற ரெண்டுமேனா ரெண்டு ரெண்டு லிட்ரு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வெல்லம் வந்து ரெண்டு கிலோன்ற அளவில் ரெண்டு லிட்டரு ரெண்டு கிலோன்ற ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணியில் ஊற வச்சிருங்க. ஒரு நாள் முழுசும் ஊற வச்சிட்டோம்னா அடுத்த நாள் ஈவினிங் டைமில் ஒரு தண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர், அதாவது ஒரு ஒரு நாலு மணி நேரம் தண்ணி கொடுக்கணும்னா ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த மருந்து கொடுத்து ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து விதையை வந்து தண்ணி கொடுத்து நடவு செஞ்சால் போதுமான சார். அப்போ என்ன ஆகும்னா ஸ்டார்டிங்கில் அதாவது முதல் நிலையில வரக்கூடிய நூற்புழு தாக்கத்தையும் வேரழுகல் பிரச்சனையும் வேர் சம்மந்தமான பிரச்சனையும் தடுக்கிறது ரெண்டு வேலையை செய்யுது. அதனால வந்து விதையோட முளைப்பு திறன் வந்து ரொம்ப தெளிவாக வரும். அப்போ வந்து டேமேஜ் வந்து வராமல் போகும். விதையோட அளவு கரெக்டாக கணிசமாக பயன்படுத்தலாம் சார். பத்து பாக்கெட்டு அதுக்கு இப்போ வந்து பத்து பாக்கெட்டு போதுமானதாக இருக்கும் சார்.
கண்டிப்பா இது ஒவ்வொரு விவசாயிகளும் பயன்படுத்தணும்னு.
கண்டிப்பாக இப்போ எல்லா பயிர்லையும் நீங்கள் பயன்படுத்த ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்கள் அடிக்கோட்டு எடுத்து காட்டுறோம்னா விவசாயத்தில் அடிப்படை இது ரொம்ப முக்கியமானது சார்.
ஆமா, அந்த பேசிலோமைசிஸ், ட்ரைகோட்ரோமா விரிடி இது ரெண்டுமே பூஞ்சான வகையை சார்ந்தது.
ரெடி வந்து
இதை நம்ம தரவழியா கொடுக்குறப்ப வேர் சம்பந்தப்பட்ட, நூறு சம்பந்தப்பட்ட, நூற்புழு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது.
நூற்புழு நோய் சம்மந்தப்பட்டது நல்லாவே கண்ட்ரோல் ஆகும்.
ஆரம்பத்துல விதையில் வரக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்திடும்.
ஆரம்பத்தில் தான் சார் கண்ட்ரோல் பண்ணணும். வந்து சிவியராக வந்தப்போ கண்ட்ரோல் பண்ண ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எக்ஸ்பென்ஸ், அதாவது வணிக ரீதியில் நமக்கு வந்து காசு வந்து அதிகமாக செலவாகும்.
ஆமா ஆமா
அதை வந்து கண்ட்ரோல் பண்ண.
ஆமா, சிறப்பா சொன்னீங்க. ஆக்சுவலா வந்து இது ஒவ்வொரு விவசாய பெருமக்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, இது ஒவ்வொரு விவசாயிகளும் கடைபிடிங்க அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம். எங்க உழவனின் ராஜாவில திரும்ப திரும்ப இந்த விஷயத்த நாங்க சொல்லிக்கிட்டே இருப்போம். நீங்க அதை கண்டிப்பா பயன்படுத்தணும் அப்படின்றதுதான் எங்களுடைய நோக்கம்.
ஆமாம் சார். நீங்கள் அப்படி கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்த விவசாயம் கண்டிப்பாக ரிசல்ட் பார்த்தா எங்களுக்கு கண்டிப்பாக நீங்களே எங்களுக்கு சொல்லணும். நாங்கள் பார்த்துட்டோம், நீங்கள் பார்க்கறதுக்காண்டி உங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
நிச்சயமா.
Okay sir.